அனைவருக்கும் வணக்கம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸுக்கு கீழே இயங்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது என்னன்னா ACIO அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பாப்புலராக IB release பண்ணக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் இது. ACIOனா என்னன்னா அசிஸ்டன்ட் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிரேடு 2ல வரக்கூடிய ஒரு group C level of post. அதாவது இப்போ நீங்கள் குரூப் சியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சில ஆண்டுகள் கழிச்சு நீங்கள் குரூப் டி கெசட்டட் ஆஃபீஸராக நீங்கள் வந்து மாறுவீங்க. அது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பணிகள் தான் இந்த ACIO post அப்படின்றது. இந்த மாதிரியான பணிகளில் நீங்கள் தெரிவு செய்யப்படும் போது உங்களுடைய ஊதியம் அப்படின்றது ஒரு 90,000க்கும் மேலே இருக்கும். நான் சொல்றது வந்து by adding all the allowances வந்து நான் சொல்றேன். அதாவது பேசிக் பே அப்படின்றது 44,000க்கும் மேலே இருக்கும். அந்த 44,000தோட நிறைய அலோவன்ஸை நம்ம ஆட் பண்ணும்போது உங்களுடைய சேலரி வந்து 90,000க்கும் மேலே வந்து போகும். இப்போ வந்து இந்த ACIO போஸ்ட்னா என்ன அப்படின்றதையும், இந்த ACIO எக்ஸாமுக்கான சிலபஸ் எப்படி இருக்கும், இந்த எக்ஸாம் எந்த நேச்சர்ல இருக்கும், இந்த எக்ஸாம் நம்ம கிராக் பண்ணோம்னா நம்மள்ட்ட எந்தெந்த ஸ்கில்ஸ் இருக்கணும், அந்த ஸ்கில்ஸை நம்ம எப்படி டெவலப் பண்றது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி TNPSC group 4 exam எழுதுன ஒரு கேண்டிடேட்டா நீங்க இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி TNPSCயோடைய ஹிஸ்டரியிலேயே அவங்க இது மாதிரியான ஒரு டஃப்பான கொஷினை வந்து அவங்க கேட்டதில்லை. இந்த வாட்டி வந்து எழுதின மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஏமாற்றமான ஒரு கேள்வித்தாளை தான் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அதனால வந்து நீங்க வந்து அந்த TNPSC group 4 எக்ஸாமுக்கு மாற்றா ஒரு எக்ஸாம் எனக்கு தேவை, ஒரு சான்ஸ் எனக்கு தேவை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான சான்ஸ் வந்து SSC CGL exam. உங்கள்கிட்ட ஒரு டிகிரி இருக்கு. பெரும்பாலும் குரூப் 4 எக்ஸாம் எழுதினவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு டிகிரி கட்டாயமா இருந்திருக்கும். CGL exam, CHSL exam வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி அப்ளை பண்ணாத மாணவர்கள் வந்து கட்டாயமாக இந்த தேர்வுக்கு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சிருங்க. ஏன்னா இந்த இயர் வந்து அதிகமான வேகன்சியை வந்து IB release பண்ணியிருக்காங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு ஆல் இந்தியா சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவுக்குள்ளவங்களை எங்கே வேணாலும் போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. அது மாதிரியான நேச்சர் உள்ள போஸ்ட் இதெல்லாம். இது இந்த IB ACIO exam தொடர்பாக மாணவர்கள் கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நான் ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் நேச்சர் எப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமுக்கு என்னைக்குள்ள நான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் 10க்குள்ள வந்து நீங்க இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷனை நீங்க சப்மிட் பண்ணி ஆகணும். இந்த லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேணாம். கொஞ்சம் முடிஞ்ச அளவு நெக்ஸ்ட் வீக்கே வந்து அப்ளை பண்ற மாதிரி வந்து நீங்க பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வேகன்சி. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு ஹியூஜ் வேகன்சி அப்படின்னு. இந்த ஆண்டு வந்து 3717 பேரை வந்து IB வந்து ரெக்ரூட் பண்ண போறாங்க. இதுல எப்படி அவங்க செக்ரிகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, யூஆர்னா அன்ரிசர்வ்டு, அதாவது நீங்க எந்த ஒரு இடஒதுக்கீட்டின் பிரிவுகளுக்கு கீழே நீங்க வராத ஒரு கேண்டிடேட்டா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க ஓசி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இதை you are unreserved அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து 1537 காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. ரெண்டாவது EWS. EWSனா என்னன்னா அன்ரிசர்வ்டு கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த செக்ஷன்ல ஒரு 10% இடஒதுக்கீடு வந்து இந்த இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு கொடுப்பாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிசர்வேஷன் யாருக்கான ரிசர்வேஷன் அப்படின்னா அன்ரிசர்வ்டு கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களுக்கான ரிசர்வேஷன் இது. இதற்குன்னு நிறைய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கு. அதாவது உங்களுடைய ஹவுஸ் வந்து இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கணும், உங்களுடைய ஆண்டு வருமானம் இவ்வளோ ரூபாய் இருக்கணும், அது மாதிரி நிறைய லிமிட் இருக்கு. அதை பத்தி நம்ம அப்புறமா இன்னொரு தனி வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வாங்குறதுக்கான எல்லா கிரைட்டீரியாவும் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடை நீங்க கிளைம் பண்ணிக்க முடியும். ப்ரொவைடட் இங்க என்ன ஒரு கண்டிஷன்னா, இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் நீங்க கிளைம் பண்ணணும்னா நீங்க ஓசி கேட்டகரியில இருக்கணும். அதாவது ஜென்ரல் கேட்டகரி கேண்டிடேட்டா நீங்க இருந்தா மட்டும்தான் இந்த ரிசர்வேஷனை கிளைம் பண்ண முடியும். இதுல 442 வேகன்சி இருக்கு. அப்புறம் ஓபிசிக்கு 946 வேகன்சியும், நெக்ஸ்ட் எஸ்சியில 566 வேகன்சியும், எஸ்டி பிரிவினருக்கு 226 வேகன்சி அப்படின்ற மாதிரி அவங்க செக்ரிகேட் பண்ணி வேகன்சியை கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமா 3717 வேகன்சி வந்து இருக்கு நமக்கு இந்த இயர் வந்து. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை வந்து நம்ம தமிழக மாணவர்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து ஏஜ் லிமிட். இந்த தேர்வு நம்ம எழுதுறதுக்கு கட்டாயமா நம்ம வந்து 18 வயதை தாண்டி இருக்கணும். 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனா மட்டும்தான் இந்த தேர்வுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 27 இயர்ஸ்க்குள்ள வந்து நாம இருக்கணும். 27 இயர்ஸ்க்குன்றத யாருக்கு அப்படின்னா ஓசி கேட்டகரி கேண்டிடேட்ஸுக்கு 27 இயர்ஸ், ஓபிசி பிரிவினருக்கு 30 வயதும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 32 வயது அப்படின்றது வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா இந்த எக்ஸாமுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் குவாலிஃபிகேஷன், இந்த தேர்வு நீங்க எழுதணும்னா உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு டிகிரி, அது பிஏவா இருக்கலாம், பிஎஸ்சியா இருக்கலாம், பிஇயா இருக்கலாம், எந்த ஒரு டிகிரியா இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை இல்லை. பட் உங்கள்கிட்ட கட்டாயமா ஒரு டிகிரி இருக்கு அப்படின்ற பட்சத்தை தாராளமா இந்த தேர்வுக்கு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். இந்த ஏஜ் லிமிட் கிரைட்டீரியா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க. இந்த ஏஜ் லிமிட்ல வந்து சிலருக்கு அதிகமான தளர்வுகளும் கொடுக்குறாங்க. அதாவது நீங்க வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தளர்வுகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நோட்டிபிகேஷன்ல நல்லா ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷன் பார்க்காம விண்ணப்பத்தை நீங்க ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி நல்லா அந்த நோட்டிபிகேஷனை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய அப்ளிகேஷனை ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நாம இந்த தேர்வுக்கு நம்ம விண்ணப்பம் செய்யறதுக்கான கட்டணத்தை நம்ம பார்க்கலாம். ஃபீஸ் வந்து 650 ருபீஸ் வந்து நாம இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸை நம்ம பே பண்ணி ஆகணும். நீங்க வந்து ஒரு ஃபீமேல் கேண்டிடேட்டா இருக்கீங்க, இல்லை எஸ்சி எஸ்டி பிரிவினராக நீங்க இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் 550 ரூபாய், அதாவது 550 ருபீஸ் வந்து நம்ம இந்த எக்ஸாமுக்காக நம்ம பே பண்ணோம். இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம் எந்த பேசிஸ்ல நடக்கும், இந்த எக்ஸாமுக்கான சிலபஸை நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாம் ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கும்னா மொத்தம் ஒரு 3 நிலைகளை கொண்ட தேர்வு தான் இந்த ACIO exam அப்படின்றது. டயர் 1, டயர் 2, டயர் 3. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லலாம் குரூப் 1 குரூப் 2ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ரிலிமினரி அப்படின்றது ஒரு ஃபில்டரிங் லெவல் ஆஃப் டெஸ்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் கேண்டிடேட்டை மெயின்ஸ் எக்ஸாம் எழுத வைக்கிறதுக்காக வடிகட்டுறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்வு தான் ப்ரிலிமினரி எக்ஸாம். அந்த மாதிரி இல்லை, இதுல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேஜுமே வந்து அவங்க மெரிட்டுக்கு கன்சிடர் பண்ண போறாங்க.
டயர் 1லேருந்து டயர் 2, டயர் 3 இது மூணுலையுமே நீங்கள் அதிகமான மதிப்பெண்களை நீங்கள் எடுத்துருக்கணும். அதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டயர் 1 எக்ஸாமில் 100 கேள்விகள் அவங்க கேட்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஆன்லைன் எக்ஸாம் தான், கம்ப்யூட்டர் மோட்ல நடக்கக்கூடிய தேர்வுகள் தான் இதெல்லாம். இது வந்து 100 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டயர் 1ல கேட்பாங்க. ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள். நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கா அப்படின்னா கட்டாயமா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. 1/4 வந்து நெகட்டிவ் மார்க்கிங். அதாவது 1/4னா 0.25 நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்கும். ஒரு கேள்விக்கு நீங்க சரியா பதில் அளிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு மார்க் உங்களுக்கு அவார்ட் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு நீங்க தவறா விடையளிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல 0.25 மார்க்ஸ் வந்து நீங்க சேகரிச்சு வச்ச டோட்டல்ல இருந்து கம்மியாகிட்டே வரும். அதனால நம்ம நல்லா தெரிஞ்ச கேள்வியை சரியா நம்ம வந்து எழுதணும். தவறான கேள்வி நம்ம விடை அளிக்க அளிக்க நம்மளுடைய டோட்டல் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். அதனாலதான் நான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீங்க தயாராக வரீங்க, bank exam, RRB exam, SSC exam, இது மாதிரியான தேர்வுகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். என்னன்னா ஸ்பீடு, அக்யூரசி. இது எதுக்கு சொல்றது அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கொடுக்கப்பட்ட கேள்விக்கு விடை அளிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்பதான் வந்து உங்களால கொடுக்கப்பட்ட அந்த 100 கொஷினையும் படிச்சு ஒரு 80% கேள்விகளை உங்களால விடையளிக்க முடியும். சரி, 80 கொஷின் ஆன்சர் பண்றேன். ஆன்சர் பண்ணக்கூடிய அந்த 80 கொஷின்ல எத்தனை கொஷின் சரியா இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். தவறான விடைகள் நம்ம அளிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய டோட்டல்ல இருந்து மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிட்டே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால வந்து அக்யூரேட்டா நம்ம எந்த அளவுக்கு அக்யூரேட்டா நம்ம ஆன்சர் சரியான விடைகளை எழுதுறோம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். இது எப்போ வரும்னா நிறைய பிராக்டிஸ் நம்ம பண்ண பண்ண வந்து நமக்கு இந்த ஸ்பீட் அண்ட் அக்யூரசி அப்படின்ற இந்த ரெண்டு முக்கியமான ஸ்கில்ஸை வந்து நம்மளால கேதர் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து இந்த டயர் 1 எக்ஸாம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த டயர் 1 அப்படின்றது என்னன்னா ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் லெவலாக இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. இது மொத்தமாக 100 கொஷின் கேட்க போறாங்க. ஒரு கேள்வி ஒரு சரியான விடைக்கு ஒரு மதிப்பெண்கள் அவங்க கொடுக்குறாங்க. 1/4 வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. அதனால 0.25 வந்து டிடெக்ட் ஆகிட்டே வருது அப்படின்றது நமக்கு புரியணும். நெக்ஸ்ட் நாம டயர் 2 பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த டயர் 2ன்றது டெஸ்கிரிப்டிவா இருக்க போகுது. அதாவது எழுத்து வடிவத்துல நீங்க உங்களுடைய விடைகளை தரப்போறீங்க. அதாவது இதுல எஸ்ஏ ரைட்டிங் இருக்கும், அப்புறம் லாங் ஆன்சர் டைப்ல கொஷின்ஸ் இருக்கும், இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் ரிலேட்டடா கொஷின் இருக்கும். இது மாதிரியான கேள்விகள் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 50 மார்க்குக்கு வரப்போகுது. அப்புறம் டயர் 3 லாஸ்டா இருக்கக்கூடிய இந்த டயர் 3 வந்து இன்டர்வியூ பர்சனாலிட்டி டெஸ்ட் தொடர்பான இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. ஃபைனலா வந்து நீங்க ஒரு இன்டர்வியூ வந்து நீங்க அட்டன் பண்ண போறீங்க. இந்த ஐபிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூவோட சேர்த்து ஒரு சில ஆப்டிடியூட் டெஸ்ட், அப்புறம் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட். அதாவது ஆப்டிடியூட்னு ஒன்று நீங்க வந்து டயர் 1ல இருந்த மாதிரி யோசிக்க வேணாம். இது வந்து இன்டர்வியூ ரிலேட்டடா நம்மளுடைய நாலேஜை டெஸ்ட் பண்ண போறாங்க. அதுல சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலை வந்து பிளே பண்ணும். இந்த மாதிரியான ஐபி அப்புறம் டெஃபென்ஸ் ரிலேட்டடா வரக்கூடிய இன்டர்வியூ எல்லாத்துலயும் இந்த இன்டர்வியூக்கு 100 மார்க்ஸ். ஸோ டயர் 1ல 100, டயர் 2ல 50, டயர் 3ல 100. இது எல்லாத்தையும் டேலி பண்ணீங்கன்னா 250 மார்க்ஸ்ன்றதுக்கு உங்களுக்கு மெரிட்டை வந்து அந்த ஐபி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒட்டு மொத்தமா இந்த 3 டயருமே அவங்க வந்து ஒரு 1 இயருக்குள்ள வந்து அவங்க முடிச்சு உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இந்த டயர் 1லேருந்து டயர் 2க்கு 1:10 அப்படின்ற அந்த ரேஷியோல வந்து ஆட்களை தேர்வு செய்வாங்க. அப்புறம் டயர் 1உம் டயர் 2வையும் சேர்த்து அதுலேருந்து வரக்கூடிய மாணவர்கள்ல யார் டாப்பா இருக்காங்களோ அதுல 1:5, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு 5 மாணவர்கள் அப்படின்ற அந்த ரேஷியோல டயர் 3க்கு அனுப்புவாங்க. லாஸ்டா இந்த டயர் 1, டயர் 2, டயர் 3 இது மூணையும் டேலி பண்ணி உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டை ஐபி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுதான் வந்து IB ACIO எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். இந்த வீடியோவில் நான் வந்து ஐபி எக்ஸாம் தொடர்பான ஒரு இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுத்துருக்கேன். நம்ம வரக்கூடிய வீடியோஸில் மாணவர்கள் விருப்பப்படுற பட்சத்தில் நான் இதில் சொன்ன ஒவ்வொரு டயரையுமே செப்பரேட் லெக்சர்ஸாக வந்து நான் என்னுடைய சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்க ரொம்ப thanks. Thank you, thanks for வாட்சிங்.